நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
கோவில்பட்டியிலே லோ பட்ஜெட்ல கார் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க பிரகாஷ் கார்ஸை வந்து Contact பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் பிரைஸ் என்ன பிரைஸ்ல இருந்து சார்?
அண்ணே ஸ்டார்டிங் பிரைஸ் நமக்கு எண்பத்தெட்டாயிரத்துல இருந்து இருக்குண்ணே. அண்ணா ஃபைனான்ஸுங்கிறது நம்மகிட்ட கொஞ்சம் கம்மி தானே. ஆனால் எல்லாமே நம்மகிட்ட ஃபைனான்ஸ் ரேட்டுக்கு ஃபர்ஸ்ட் கட்டுற அமௌண்ட்லேயே நம்ம வண்டியை எடுத்துக்கலாம்ண்ணே.
I got a switch in my head, I go from living to dead. You got me seeing all red, now I'm becoming a
வந்து ஆஃபருக்காண்டி உள்ள கார் நம்ம கோயில்பட்டில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறதுனால இது ஆஃபர்.
So now you have a few debts, that shit it needs to be
ஒரு ஃபேமிலி யூஸ்க்கு நல்ல காருண்ணே.
டயரு இன்னைக்கு மார்க்கெட்ல டிமாண்டா இருக்க வண்டி பாத்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆம்னி சொல்லலாம்.
டயர் நாலுமே புது டயர் தான்.
இவங்ககிட்ட இருக்கு, லோ பட்ஜெட்ல தான் சொல்லியிருக்காங்க.
Deafening fear, uh.
போர்டுனா நீங்கள் இது இத்தனை இடத்துல வண்டி பார்த்துருப்பீங்க. போர்டு வந்து இவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு நீங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களே?
இல்ல ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கோவில்பட்டி தான் வந்திருக்கோம். நிறைய பேர் கேட்டது வேற வேற ஏரியா, எல்லா ஏரியாவுக்கும் நீங்க வந்து வாங்க, எல்லா ஏரியாவிலையுமே கார்ஸோட ரிவ்யூஸ் எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இன்னைக்கு அதுக்காக இங்க வரும்போது லோ பட்ஜெட்ல நான் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா கோவில்பட்டியில ஹை பட்ஜெட் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இங்க வந்து லோ பட்ஜெட் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த பிரகாஷ் கார்ஸ் வந்து சொல்லலாம். அவங்க வந்து இப்போ தான் நியூ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இவங்க பைக் டீலிங் பண்றதுல ரொம்ப பெஸ்ட். இங்க கோவில்பட்டியில யாரை கேட்டாலுமே சொல்லிடுவாங்க. ஸோ இப்போ அண்ணாட்ட தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இவங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது, இப்போ எவ்வளோ வண்டி இருக்கு, அவங்க என்ன இன்வைட் பண்ணும்போது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வண்டி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு டோட்டலாக நிப்பாட்டி இருக்கிறதே கம்மியாக தான் நிப்பாட்டி இருக்காங்க. நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறத விட நம்ம அண்ணாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா, ஃபர்ஸ்ட் நம்ம ஃபீல்டு field எப்படி போயிட்டு இருக்கு?
Welcome அண்ணா. நல்லா போய்கிட்டு இருக்குண்ணே, சூப்பராக போய்கிட்டு இருக்கு.
சூப்பராக போயிட்டு இருக்குது. பத்து பதினஞ்சு வண்டி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, வண்டி கம்மியாக நிற்கி காரணம்
ஆமாண்ணே, எல்லா எல்லாமே கொஞ்சம் விற்று போயிடுச்சு. நம்ம லோ பட்ஜெட்டே பண்ணுறதுனால டக்கு டக்குன்னு வித்துட்டு போய்கிட்டே இருக்குண்ணே.
மூவாயிரத்து. பைக் பைக் எப்படின்னா போயிட்டு இருக்கு
ஆமாம், பைக் நல்லா போய்கிட்டு இருக்குண்ணே. அது வந்து நம்ம ஒரு பதினஞ்சு வருஷமா அங்கே கன்சல்டிங் இருக்கு ரெகுலரா.
ரெகுலராகவே? ஓகே.
அது ரெகுலராக போய்கிட்டு இருக்கு. லோ பட்ஜெட்ல பண்ணணுங்கிற ஒரே கான்செப்ட்ல நம்ம இங்கே இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம பிரகாஷ் கார்ஸோட லொக்கேஷன், கரெக்டான லொக்கேஷன் சொல்லுங்க.
ஆனால் லொக்கேஷன் கரெக்டான அந்த திட்டங்குளம் மே தூத்துக்குடி போகிற எட்டயபுரம் ரோடுல சிவா விக்னேஷ் மகள் பக்கத்தில் உள்ள உள்ள இதுதானே பக்கத்துல உள்ள உள்ள ரெண்டாவது பிளாட்டு தான் நம்ம இடம்.
எட்டயபுரம் ரோடு. ஓகே. சிவ விக்னேஷ் மகால், அதில் அப்படியே லெஃப்ட் சைடில் ரெண்டாவது பிளாட்ல இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஸோ லொக்கேஷன்லாம் உங்களுக்கு அப்படியே வந்து ஆட் பண்ணுற ஸ்க்ரீன்லேயே பார்த்துருப்பீங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயே அதுக்கான லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். Contact நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. இப்போ ஆனால் அதே மாதிரி நான் கோயில்பட்டின்னு வரும்போது ரேட் எல்லா பக்கமே எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் ஹை ரேட் கார்ஸ் எல்லாமே இருக்கும்.
ஆமாம்.
நீங்கள் எப்படி லோ பட்ஜெட் வண்டியா, எப்படி எதுக்காக லோ பட்ஜெட் வண்டியா எடுத்திருக்கீங்க?
ஆனால் எல்லாருமே ஓட்டணும்ல, காருங்கிறது வந்து எல்லாருக்கும் இப்போ தேவை. அந்த இதை லோ பட்ஜெட்ல பண்ணணுங்கிறத நம்மளோட ஒரு கான்செப்ட்.
கண்டிப்பா
அதை வந்து நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கு.
கான்செப்ட் சூப்பர். அதாவது பைக் பண்ணிட்டு இருந்தனால
பைக் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களோட இது தெரியும் நமக்கு. லோ பட்ஜெட் வேணுங்கிற ஆளுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக லோ பட்ஜெட் பண்ணணுங்கிற ஒரு எய்மில் தான் நம்ம இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர். இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன ப்ரைஸ்ல இருந்து சார்?
ஆனால் ஸ்டார்டிங் ப்ரைஸ் நமக்கு எண்பத்தெட்டாயிரத்துல இருந்து இருக்குண்ணே. ரெண்டாயிரத்தி மூணு எண்பத்தெட்டாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓ, இது எண்பத்தி எட்டாயிரம் ரூபா தான். ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்க, என்னென்ன வண்டி இருக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்துருந்தீங்களா. வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போகலாம்.
பிரகாஷ் அண்ணா, ஃபர்ஸ்ட் பார்க்குற வண்டி
ஆ அண்ணா இது சாண்ட்ரோண்ணே, ரெண்டாயிரத்தி மூணு மாடலு, மூணு மாடலு.
சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி மூணு.
எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை இருக்குண்ணே.
இது என்ன ரேட்டு கொடுக்க போறீங்க நம்ம சப்ஸ்கிரைபர்?
அண்ணே இது வந்து நம்ம ஃபாலோவர் சப்ஸ்கிரைபர் ஃபர்ஸ்ட் ஆஃபரா வந்து எண்பத்தெட்டாயிரத்துக்கு கொடுக்கலாம்ண்ணே.
வெறும் எண்பத்தெட்டாயிரம்.
வெறும் எண்பத்தெட்டாயிரம் தானே. இன்சூரன்ஸ் ஒரு ஒன் இயருக்கு ஃபுல்லா இருக்குண்ணே.
ஓ, இன்சூரன்ஸும் கரண்டாக இருக்கு.
ஃபுல்லு ஆமாம், ஃபுல் இன்சூரன்ஸ். வண்டி வந்து ஒரு அடிபடாதது, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே ஆகாத வண்டிண்ணே.
Super super.
ஒரிஜினாலிட்டியான உள்ள வண்டி, ரெண்டே ஓனர் வண்டி, ரெண்டே ஓனர் தான் வண்டி.
ரெண்டே ஓனர் தான்.
உள்ள ஏசி எல்லாம் ஒர்க்கிங், பவர் ஸ்டீரிங் ஒர்க்கிங், எல்லாமே ஒர்க்கிங்.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான்.
ஏசி எல்லாம் சில்லுன்னு இருக்கும்.
அது லோ பட்ஜெட்னு சொல்ற மாதிரில.
லோ பட்ஜெட்னு சொல்ல முடியாது, கொடைக்கானலுக்கு ஈக்குவலா இருக்கும்.
அப்படி பின்னாடி வாங்க,
உள்ள சீட்டெல்லாம் லெதர் சீட்டு தான்.
சூப்பராக போட்டு இது கஸ்டமர் போட்டிருந்ததா நீங்கள் ரெடி பண்ணி.
ஏன்னா இது எல்லாமே நம்ம தான் போட்டு கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சிருந்தோம்னே. அவங்க எல்லாமே வண்டி தெளிவா வச்சிருந்தாப்புல நம்ம சீட் மட்டும் போட்டுக்கணும்.
நம்ம ரேட்டு எண்பத்தி எட்டாயிரம் ரூபா சொல்கிறோம்.
எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சொல்றேனே.
அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸா?
இது பிக்சட் பிரைஸ் கண்டிப்பா கிடையாதுன்னா இதுல கொஞ்சம் குறைச்சு பண்ணிடலாம்னே.
கண்டிப்பாக நேரில் வந்தால் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பா நேர்ல வந்து குறைச்சு கொடுத்தலாம். இது வந்து ஆஃபருக்காண்டி உள்ள கார். நம்ம கோயில்பட்டில நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பண்றதுனால இது ஆஃபர்.
அடுத்து நம்ம பிரகாஷ் கார்ஸில் பார்க்குற வண்டினா
ஆனா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல்னே, சாண்ட்ரோ சிங்கு இது.
சிங்கு, A C power steering power எல்லாமே வர டைப்பு.
ஆமா, வண்டி வந்து A C power steering power window எல்லாமே வந்துருண்ணே. ஒரு ஃபேமிலி யூஸ்க்கு நல்ல காருண்ணே.
டயரு
டயர் நாலுமே புது டயர் தான்.
புது டயர் நம்ம தான் போட்டிருக்கோம்.
ஆமா, நம்ம தான் போட்டிருக்கோம். வண்டி அவ்வளவு கண்டிஷனா இருக்கு. இன்ஜின், ஏசி, பவர் ஸ்டீரிங் எல்லாமே ஒர்க்கிங்.
இப்போ பெட்ரோலில் மைலேஜ் எவ்வளோனா கொடுக்கும்?
மைலேஜ் இருபது இருபத்தி ரெண்டு வரை கிடைக்குண்ணே.
இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிடைக்கும்.
இருபத்தி ரெண்டு வரை கிடைக்கும்.
இது யாருக்கெல்லாம் கன்வீனியண்ட்டாக இருக்கும் இந்த வண்டி?
ஆனா இது வந்து இந்த ஃபேமிலி யூஸ்க்கு ஓட்டி போறவங்க எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். பெர்மனண்டாவே இந்த வண்டியை நல்லா வச்சுக்கலாம். எந்த ஆமா எந்த வேலையும் இப்போதைக்குள்ள இல்ல, இதுல இல்ல.
ஓ, வெறும் ஓட்டி படிக்கிறதுக்கு அப்படின்லாம் கான்செப்டில். அது இன்ஜின் சொல்லவே வேண்டாம், ஹியூண்டா இன்ஜின் பற்றி.
இன்ஜின் நூத்துக்கு நூறா இருக்குண்ணா. இன்ஜின்
சீட் கவர்ஸ் எல்லாமே
சீட் கவர்லாம் லெதர் சீட் கவர் தான், ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு.
ஃபுல் கண்டிஷனில் போட்டாச்சு. இந்த வண்டிக்கு என்ன ரேட் நான் சொல்ல போகிறோம்? எங்கள் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸுக்கு
ஆனா இது மார்க்கெட்ல மார்க்கெட்ல ஒன்றரை ஒன்னு அறுபது ரூபா சொல்லிட்டு இருக்காங்கன்னா நம்ம சொல்ற ரேட்டு, நம்ம ஆஃபர் பிரைஸா சொல்றது வந்து ஒன்னு இருபது தானே. அதுவுமே நம்ம கொஞ்சம் குறைச்சி நெகோசியேஷன் பண்ணிக்கலாம், கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
கம்மி பண்ணி கொடுத்துடலாம். சூப்பர்ண்ணா.
ஒன்னு இருபது கம்மி பண்ணியே கொடுத்துடலாம்.
அடுத்து நம்ம பிரகாஷ் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா, பிரகாஷ்ண்ணா சொல்லுங்க. ஃபோர்ட் ஃபிகோ
ஆனா இதுல ஃபோர்டுனே, ஃபோர்டுனா நீங்க இது இத்தனை இடத்துல வண்டி பார்த்துருப்பீங்க. ஃபோர்டு வந்து இவ்வளவு குவாலிட்டியா இருக்குன்னு நீங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா?
இல்லை, எஸ், செம்மையாக இருக்குண்ணா
வண்டியோட குவாலிட்டி, வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குண்ணே, ரீபெயிண்ட் எதுவுமே ஆகாத வண்டி.
வண்டி, நல்லா இருக்கு, சூ சூப்பராக இருக்கு.
ஆமா, இதுவரை யூஸ் பண்ணது ஒரே சிங்கிள் ஹேண்ட் யூஸ் தானே.
சிங்கிள் வண்டி, ஒரே ஓனர் தான்.
ஆமா, சிங்கிள் ஹேண்ட் எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு, ஒரிஜினல் ஓட்டம்.
மைலேஜ் என்னென்ன கிடைக்கும்? அது
மைலேஜ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அக்யூரேட்டா கிடைக்குண்ணே.
மைலேஜ் எவ்வளோ கிடைக்கும் கிடைக்கும் சூப்பர்.
ஆமா, நம்ம செக் பண்ணதுல இருபத்தி ரெண்டு வரை கிடைக்குண்ணே. ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினாலிட்டியா இருக்கு, எல்லாமே ஒர்க்கிங். ஏசி டயர் நாலுமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்குண்ணே.
டயரு
A C power steering power window எல்லாமே working. Single owner, insurance current லைவா இருக்கு, ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்கு.
இன்சூரன்ஸும் லைவாக இருக்கு. சூப்பர் சூப்பர்.
கண்டிப்பா அந்த வண்டிக்கான நேம் டிரான்ஸ்ஃபர் மட்டும் கண்டிப்பா பண்ணணுண்ணே.
பண்ணணும். ஓகே ஓகே.
ஆ கஸ்டமர் பண்ண சொல்லியிருக்காங்க,
நம்ம இங்கே லோக்கல் கஸ்டமர் தானா வண்டி?
லோக்கல் கஸ்டமர் தானே.
ஓகேண்ணா. இதுக்கு நம்ம என்ன ரேட் நான் சொல்ல போகிறோம்?
ஆனா இதுக்கு நம்ம வந்து ரெண்டு நாற்பது சொல்லுதுன்னே, கொஞ்சம் விலையை வந்து நெகோசியேஷன் பண்ணிக்கலாம்.
ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறோம்.
ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்லுது, நமக்கு விலையை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம், பேசி எடுத்துக்கலாம், வாங்கிக்கலாம்.
கஸ்டமர்கிட்ட குறைச்சி பேசிக்கலாம், பேசி வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து பிரகாஷ் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஐக்கான் டீசல் வண்டி. என்னன்னா
ஆ ஆமாண்ணே, ரெண்டாயிரத்தி ஒன்பது லாஸ்ட்டுண்ணே. எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது ரூபா கரண்ட்ல இருக்கு.
ரெண்டே ஓனர் தான், நாலு டயர் புதுசு, அலாய் வீல்னு.
T N forty two registration.
ஆமாண்ணே, ரெண்டே ஓனர் தான். வண்டி வந்து குட் கண்டிஷன்ல இருக்குன்னா இப்பதான் வண்டி கம்பெனில விட்டு வண்டிக்கு வந்து எண்பதாயிரம் செலவு வேற பண்ணி வச்சிருக்காங்கன்னா எல்லாமே பக்காவா இருக்கு.
Back spoiler எல்லாமே வந்து வண்டியில்
பாக்ஸ் ஸ்பாய்லரு, வண்டி வந்து இது ரொம்ப தெளிவா இருக்குன்னா அலாய் வீல் நாலு டயருமே புதுசு, நாலு டயருமே புதுசு, பிராண்ட் நியூ தான்.
நாலு டயருமே புது டயர் தான். ஓகே.
வண்டி உள்ள seat cover, leather seat cover போட்டிருக்காங்க. ஏசி, பவர் ஸ்டீரிங் எல்லாமே ஒர்க்கிங்.
ஓ, அப்போவே நாலு விண்டோ பவர் விண்டோ எல்லாமே வந்துடுது.
பவர் விண்டோவோட வந்த டைப்புண்ணே. ஆமா, இது ஒரு டீசல் காரனே.
முக்கியமாக டீசல் வண்டி மைலேஜ் நிறைய கிடைக்கும்.
மைலேஜ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தாராளமா கிடைக்கும்.
இந்த வண்டி என்ன ரேட்னா சொல்லலாம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸுக்கு?
ஆனா இது நான் வந்து ஒரு ஒன்னு நாற்பது கேட்கணேன், அது ஃபிக்ஸடு கிடையாது, கொஞ்சம் நெகோசியேஷன் பண்ணி பேசிக்கலாண்ணே, குறைச்சி பண்ணிக்கலாம்ண்ணே.
நேரில் வந்தால் குறைச்சி கம்மி பண்ணி கொடுத்துடலாம். இன்னைக்கு மார்க்கெட்டில் டிமாண்டாக இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆம்னி சொல்லலாம். இவங்ககிட்ட இருக்கு, லோ பட்ஜெட்டில் தான் சொல்லியிருக்காங்க. என்ன price and F C insurance details எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா கேட்கலாம். என்ன சொல்லுங்கண்ணா?
ஆனா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல்ண்ணே, ரெண்டே ஆமா ரெண்டு ஓனர், எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை கரண்ட்ல இருக்கு.
ரெண்டாயிரத்தி ஆறு
நாலு டயர் புதுசு, இன்ஜின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குண்ணே. வண்டி பாடி லைன்ல ஒரிஜினாலிட்டி பாடி, வண்டியில எந்த ஒரு அரிப்போ ரஸ்டோ எதுவுமே கிடையாது.
பாடியுமே சூப்பராக இருக்கு.
வண்டி வந்து பியூர் பெட்ரோல், குறிப்பா பியூர் பெட்ரோல் வண்டி.
பியூர் பெட்ரோல் வண்டி.
வண்டி வந்து ரெண்டு ஓனர் இருக்கு, நல்லா இருக்கு வண்டி கண்டிஷன்.
டயர்னா
டயர்னாலுமே ஆவரேஜா ஒரு ஐம்பது சதவீதம் இருக்குண்ணே.
உள்ள இன்டர் பாருங்க.
இன்டீரியர்லாம் நல்லா இருக்கு, எல்லாமே ஒர்க்கிங்.
எஃப்சி இன்சூரன்ஸ்னா
எஃப்சி இருபத்தாறு வரை கரண்ட்ல இருக்குன்னா இன்சூரன்ஸ் ஒன் இயர் ஃபுல்லா இருக்கு.
ஒன் இயர் ஃபுல்லாக இருக்கு.
வண்டியில வந்து எந்த ஒரு அடிக்கடி படாத ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டினே.
உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தா ஏதோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பார்த்த மாதிரிலாம் இருக்கு.
இன்டீரியர்லாம் பக்காவா இருக்கும், உள்ள அப்படியே ஃபுல்லா வேணா காட்டு. பதினஞ்சு பதினாறு பார்த்த மாதிரி தான் இருக்கும் வண்டி. ஆனா லோ பட்ஜெட்ல ஒரு தரமான காரணம்.
ரேட் என்ன சொல்றோம்?
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொல்லுதுன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் நெகோசியேஷன் தான், பார்த்து பேசிக்கலாம், கம்மி பண்ணி விலையை குறைச்சு பேசிக்கலாம்.
பார்த்து கம்மி பண்ணி ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு வண்டி வாங்கிக்கலாம். ஆனால் லோ பட்ஜெட் வண்டி எல்லாமே பண்றீங்க. நிறைய பேர் கேட்கறது பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபைனான்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க.
ஆனா ஃபைனான்ஸுங்கிறது நம்மகிட்ட கொஞ்சம் கம்மி தானே. ஆனா எல்லாமே நம்மகிட்ட ஃபைனான்ஸ் ரேட்டுக்கு ஃபர்ஸ்ட் கட்டுற அமௌண்ட்லேயே நம்ம வண்டியை எடுத்துக்கலாம்னு அந்த அளவுக்கு விலையே ரொம்ப கம்மியான ரேட்ல தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த அந்த ரேட்ல தான் இருக்கும்.
லோக்கல் கஸ்டமர் ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் உள்ளதுக்கு கொஞ்சம் ஏதோ பாதி வர நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம், பிரைவேட்டா பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாம் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம். நம்மளே நம்மளே கூட பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இப்போ பார்த்த வண்டிகள் எல்லாம் நம்ம ரேட் சொல்லியிருக்கோம்ல, இதெல்லாம் ஃபிக்ஸ்டு ப்ரைஸா இல்லை இதில் இதில் கண்டிப்பாக பண்ண முடியுமா?
ஆனா இது ஃபிக்ஸடு கண்டிப்பா கிடையாதுன்னா கொஞ்சம் நம்ம குறைச்சி இது பண்ணிக்கலாம்.
ஸோ நேரில் வந்தால் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
நேரில் வந்து நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாம்.
நேரில் வந்து ஓட்டி பாருங்க, வண்டியெல்லாம் டெஸ்ட் பண்ணி பாருங்க. வண்டி எல்லாமே பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பிரகாஷ் கார்ஸோட அடுத்த ரிவ்யூஸ்க்கு இன்னும் ஒரு ஒன் மந்த் வெயிட் பண்ணுங்க. அடுத்த அப்டேட் தரமா வந்து வரப்போது. கோவில்பட்டியிலே லோ பட்ஜெட்ல கார் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க பிரகாஷ் கார்ஸை வந்து Contact பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்க ஃபேமிலி அண்ட் வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.